திருமகள் தேடி வந்தாள் பகுதி எழுபது. மகளிர் பெண்கள் விடுதியில் நீலவேணியை காரில் இருந்து இறக்கிவிட்ட சிவக்குமார் எண்ணங்களை பின்னோக்கி செலுத்தினான். திடீரென தன்னை நீலவேணி திருமணம் செய்ய கோவிலுக்கு அழைத்ததும், அதற்காக முன்கூட்டியே கொளஞ்சியப்பர் கோவிலில் உள்ள ஐயரிடம் ஏற்பாடு செய்ததையும், தான் அதற்கு உடன்பட்டு அவளுடன் சென்றதும், பிறகு திருமணம் முடித்ததும், முடித்த கையோடு அவள் தனது வீட்டுக்கு செல்லாமல் எங்கோ ஒரு மகளிர் விடுதிக்கு சென்றதும் எல்லாமே நீலவேணியின் நெடுநாளைய திட்டம் என்பதை மட்டும் தெள்ளத் தெளிவாக சிவா உணர்ந்து கொண்டான். எல்லாவற்றையும் விட தான் சொக்கலிங்கத்திடமும் நீலவேணி அம்மாவிடமும் என்ன பதில் சொல்லப் போகிறோம் என்பதையெல்லாம் தாண்டி தன் அம்மாவிடம் என்ன பதில் சொல்லப் போகிறோம், தான் மணந்து கொண்ட ஆனந்தியிடம் என்ன பதில் சொல்லப் போகிறோம்? சாதாரணமாக மறைக்கக்கூடிய விஷயம் அல்லவை இது. ஆனால் இந்த திருமணத்தை எப்படியாவது முடிந்தவரை மறைக்கலாமா என்று ஒரு கணம் யோசித்தான். எப்படி? எப்படியும் இதை மறைக்க முடியாது என்பதை தெல்ல தெளிவாக உணர்ந்து கொண்டான். எத்தனையோ பிரச்சனைகள் நீலவேணியின் மூலமாக ஆனந்தியும் தனது தாய் பரிமளமும் இதற்கு முன்பு ஏராளமாக சந்தித்து விட்டார்கள். இப்போது இந்த பிரச்சனை வீட்டை இரண்டாக்கக்கூடிய பிரச்சனையாக செய்துவிட்டு வந்திருக்கிறோமே. ஆனந்தி என்னை பற்றி என்ன நினைப்பாள்? ஏற்கனவே நீலவேணியால் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறாளே. எனது மனைவியின் அம்மா, பிறகு அந்த பாட்டி, அவர்கள் இருவரும் என்னை என்ன செய்வார்கள்? நாளை குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாகும் பொழுது என்னை பற்றி தன் மனதில் என்னவெல்லாம் நினைப்பார்கள்? இதையெல்லாம் கடந்து சமூகத்தில் தான் நடத்தி வரக்கூடிய மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையில் வேலை செய்யும் ஊழியர்கள் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? இவ்வளவு பெரிய பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டோமே. என்றாலும் கூட இதை இப்படியே விட்டுவிட்டாலும் நல்லதா என்றாலும் கூட இல்லை. நீலவேணியும் சரி, ஆனந்தியும் சரி, என்னுடன் ஒன்றாகவே வளர்ந்தவர்கள்தானே. நீலவேணி எனது வீட்டில் தங்கி வளரவில்லை. ஆனால் ஆனந்தியும் நீலவேணியும் தோழிகளாகத்தானே இருந்தார்கள். எனது திருமணம் என்ற ஒன்றுதானே அவர்கள் இருவரையும் பிரித்தது. சொக்கலிங்கம் மாமாவின் சில செயல்பாடுகள் தானே என் அம்மாவின் கோபத்தையும் அந்த குடும்பத்தின் மீது அப்பா காட்டின இதற்கு முன்பு அந்த கரிசனத்தையும் சற்று குறைத்து மதிப்பீடு செய்தது. இனி நான் என்ன செய்யப் போகிறேன் என்று புரியவில்லையே என்று நினைத்தபடியே காரை இடதுபுறமாக சாலையின் ஒரு ஓரத்தில் நிறுத்தி சற்று நேரம் கண் அயர்ந்தான். அரை மணி நேரத்திற்கு மேலாக குழப்பமெல்லாம் சற்று தெளிந்து கட்டியிருந்த கல்யாண வேட்டி சட்டையை தவிர்த்து காலையில் செல்லும் பொழுது அணிந்திருந்த அந்த வழக்கமான பேண்ட் செட் உடையை மாற்றினான். ஒரு காரியம் செய்வதற்கு முன்பு யோசிக்கலாம், செய்த பின்பு நிறைய யோசிப்பது என்பது ஆபத்தை தரும் என்று தனக்கு ஒருவாறு சமாதானத்தை சொல்லிக்கொண்டு அங்கிருந்து காரை மெல்ல நகர்த்தி கடைக்கு செல்லலாமா அல்லது வீட்டுக்கு செல்லலாமா என்று யோசித்தபடியே சென்றவன் வீட்டிற்கு செல்லலாம் என்று முடிவெடுத்து காரை தனது வீட்டை நோக்கி செலுத்தினான். வீட்டின் அருகே நெருங்குவதற்கு முன்பு நீலவேணி தன்னை அனுப்புவதற்கு முன்பு சொன்ன வார்த்தைகள் மறுபடியும் அவன் மீது அலையாக வந்து மோதின. என்னை தவிர, அதாவது நீலவேணியை தவிர வேறு ஒருவரால் இந்த திருமணத்திற்கு சம்பந்தப்பட்டிருப்பதாக நீலவேணி சொன்னாலே அந்த ஒருவர் யாராக இருக்கும் என்று நினைத்தபடியே கேள்விகளை தனக்குள் கேட்டபடியே வாசலில் வந்து நிற்கவும் ஆனந்தி வாசலிலேயே அவனுக்காக காத்திருந்ததும் சற்று அதிர்ச்சியடைய வைத்தது சிவகுமாருக்கு. காரை நிறுத்தியவுடன் ஆனந்தி கேட்ட கேள்வி சிவகுமாரை சற்று நிலைகுலைய வைத்தது. ஆனந்தி தனக்காக வாசலிலேயே காத்திருப்பதை பார்த்து சற்று அதிர்ச்சியடைந்தான். முகத்தில் கலவரமடைந்தான். அதை எதுவும் காட்டிக்கொள்ளாமலேயே மெதுவாக, என்ன ஆனந்தி வெளியில நிற்கிற என்று கேட்டான். என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? ஏன் என்ன வேற யார் வரணும்? நீலவேணி வரலையா? இந்த கேள்வியால் சற்று தலை சுற்றி நின்றான் சிவகுமார். ஆனந்தி அவனை சற்று கோபமாக பார்த்து கொண்டிருந்தாள். நீலவேணி வரலையே, ஏன் என்னாச்சு என்று கேட்டான் சிவகுமார். அவளை எங்கே இறக்கி விட்டு வந்தீங்க? ஆனந்தி முன்பை விட தனது குரலில் கோபத்தை வெளிப்படுத்தினாள். வீட்டில் யாரும் இல்லையா? நீ மட்டும் இருக்கியா ஆனந்தி? பசங்களாம் எங்க? அம்மா எங்க? எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காங்க, ஆனந்தி சட்டென்று பதில் சொன்னாள். நீ போகலையா? நான் தான் அவங்கள அனுப்பி வச்சேன். ஏன் மாமா தேவையில்லாமல் என்னை கேள்வி கேட்டுட்டு இருக்காதீங்க. நீலவேணி என்ன பண்ணீங்க? நீலவேணி என் கூட வரல. அவ அவ எதுக்கு என் கூட வரப்போறா? மாமா தயவு செய்து போய் பேசாதீங்க. கல்யாண வேஷ்டி எங்கள் காரில் மடிச்சு வச்சுருக்கீங்களா? ஏன் அதையே போட்டு வந்திருக்கலாமே. எங்கிட்ட அதுக்கு எதுக்கு எங்கிட்ட அதையெல்லாம் ஏன் மறைச்சிங்க? ஆனந்தி நீ என்ன சொல்கிற? நீலவேணியை நீங்கள் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு தெரியுமாமா. இதில் உங்கள் தப்பு எவ்வளவு, நீலவேணி தப்பு எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் என்னால் பிரித்து பார்க்க முடியல. ரெண்டு பேருமே தப்பு தான். எல்லாத்தையும் தாண்டி நானும் இந்த கல்யாணத்துக்கு உடந்தையாக இருந்திருக்கேன். ஆனந்தி சொல்ல சொல்ல அவள் முகத்தை சற்று நிமிர்ந்து பார்த்தான் அதிர்ச்சியுடன்.
எல்லாமே எனக்கு தெரியுமாமா. சொக்கலிங்கப்பா ஜெயிலுக்கு போனதுலேருந்து நீலவேணி மனநிலை ரொம்ப மோசமாக இருந்தது எனக்கு தெரியும். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஜீவன் பண்ணது யாருக்கும் வரக்கூடாது. இது எல்லாத்தையும் கடந்து அவள் நல்லா இல்லைன்னா நாம் நல்லா இருக்க முடியாது அப்படின்னு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். நிச்சயமாக அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கலன்னா நீங்கள் என் கூட நிம்மதியாக வாழ முடியாது மாமா. அதுவும் எனக்கு தெரியும். அதுக்கு தான் நான் தான் போய் அவளை சந்தித்தேன். இனிமே நீ என்ன செய்ய போகிறேன்னு கேட்டேன். என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு என் மேலே சாஞ்சி அழுதா. நான் தான் சொன்னேன் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதுவும் என் புருஷனையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன். அவள் அதுக்கு ஒத்துக்கலை. எனக்கு தெரியுமாமா அவள் ஒத்துக்க மாட்டா. நான் தான் அவளை ஒத்துக்க வச்சேன். அதுக்கப்புறம்தான் அவள் கோயிலுக்கு போனது, முன்கூட்டி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணது எல்லாமே. அதனால் இந்த தப்புக்கு நானும் ஒரு காரணம். இல்லை ஆனந்தி, நீ ஆயிரம் சொன்னாலும் நான் மறுத்திருக்கணும். நிச்சயமாக அது நடந்திருக்காது நடந்திருக்காது. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல கல்யாணம் ஆகாமல் கடைசி வரைக்கும் இருந்து ஒரேடியாக போயிடுவா அவ. அது பரவாயில்லையா உங்களுக்கு? என்ன ஆனந்தி சொல்கிற? உன் வாழ்க்கையை எப்படி உன்னால் பங்கு போட்டுக்க மனசு வருது? மாமா, எனக்கு குழந்தைங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனந்தி, என்ன சொல்கிற நீ? அட சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். என் குழந்தைங்க எனக்கு ரெண்டு தங்கம், அது எனக்கு பிறந்திருக்கு. அதுதான் இந்த உலகத்துக்கே தெரியுமே. நான் ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன். எனக்கு குழந்தை இல்லைன்னா அத்தை என்ன செஞ்சுருப்பாங்க? ஒரு வாரிசு வேணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்களா? அப்படி நினச்சிக்கிறேனே. அவள் வேற யாரும் இல்லையே, என்னை விட உங்களை அதிகமாக காதலிச்சவ. நீங்களும் என்னை விட அவளை அதிகமாக நேசிச்சிருக்கீங்க, இப்போவும் நேசிச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசில். அது எனக்கு தெரியும், நல்லாவே தெரியுமாமா. உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக நான் எல்லாரையும் குலதெய்வ கோயிலுக்கு அனுப்பி வச்சுட்டு தனியாக தான் இருந்தேன். நீங்கள் அவளை எங்கேயோ விட்டுட்டு நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்களே, என்ன மாமா நியாயம் இது? ஆனந்தி, அவள் ஏதோ ஒரு ஹாஸ்டலில், லேடிஸ் ஹாஸ்டலில் இறங்கிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு என்னை மட்டும் தனியாக அனுப்பி வச்சுட்டா ஆனந்தி. லேடிஸ் ஹாஸ்டலில் போய் தங்குறாளா? ஏன் அவளை ஏன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு உங்களுக்கு அதுக்கு தைரியம் வரலையா? ஆனந்தி, வீட்டில் ரெண்டு பேரும் இருக்க முடியாது ஆனந்தி, பெரிய பிரச்சனையாயிடும். என்ன பிரச்சனையாகும் சொல்லுங்கள், என்ன பிரச்சனையாகும்? அத்தை தானே, அவங்களால தானே பிரச்சனையாகும். என்ன தானே திட்டுவாங்க.
எங்கள் அம்மா அதான் உங்கள் அத்தை அவங்களும் என்ன தான் திட்டுவாங்க, பாட்டி என்ன தான் திட்டுவாங்க. உங்களை யாருமே திட்ட மாட்டாங்க மாமா. அப்புறம் இதுக்கப்புறம் உங்களை யாரும் திட்டிடக்கூடாதுன்னு தான் நானே உங்கள் பக்கம் நிற்கிறேன். அவள் வாழணும், அவளும் இந்த சமூகத்தில் தலை நிமிர்ந்து நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் அவளுக்கு ரெண்டாவது இடம் தானே. அந்த வகையில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் மாமா என்று சொல்லிவிட்டு விடுவிடு என உள்ளே சென்றாள். திண்ணையின் ஒரு ஓரமாக ஆரத்தி, வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு கலந்த நீர் ஆரத்தி கரைப்பதற்காகவே ஏற்கனவே அவள் வைத்திருக்கிறாள். அதை பார்த்தாள். சாதாரணமாக ஆனந்தி தன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாள் என்று சிவக்குமாருக்கு நன்கு தெரியும். நீலவேணி தனக்காக மருந்து குடித்த பொழுது அவள் குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வேண்டிக் கொண்டவள். இப்போது எப்படி மனசு வந்திருக்கிறது என்று அவனுக்கு புரியவில்லை. சிவக்குமார், ஆனந்தி என்று உள்ளே நுழைவதற்கு முன்பு ஒரு நிமிஷம் அப்படியே வாசல்ல நில்லுங்க மாமா என்றவள் அந்த ஆரத்தி தட்டை எடுத்து வந்து கற்பூரத்தை கொளுத்தி ஆரத்தி காண்பித்துவிட்டு அவனை உள்ளே அழைத்தாள். ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உங்களை நான் திட்ட முடியாது. ஆரத்தி எடுத்து உங்களை நான் வரவேற்கிறது உங்களுக்கு புரியாது மாமா, அது எனக்கு மட்டும்தான் புரியும். அதோட இந்த நீலவேணியோட மனசு அவளை தவிர்த்து எனக்கு நல்லா புரியும். அவள் எத்தனையோ முறை என்கிட்ட சொல்லியிருக்கா, நீ என்கிட்ட இருந்து நான் கட்டிக்க வேண்டியவனை பிரிச்சுட்ட, நான் கட்டிக்க வேண்டியவனை பறிச்சிட்ட அப்படின்னு பல தடவை என்கிட்ட சொல்லியிருக்கா. இதுக்கப்புறம் அவள் என்கிட்ட அதை சொல்லி திட்ட முடியாது மாமா. நான் கட்டிக்கிட்டவனை தான் அவளுக்கு பங்கு போட்டு கொடுத்துருக்கேன். உள்ள வாங்க சாப்பிடலாம். ஆனந்தி எதுவுமே நடக்காதது போல் சென்று கொண்டிருந்தாள். சிவக்குமார் தலை சுற்றி அங்கிருந்த டைனிங் டேபிளில் உள்ள நாற்காலியில் அமர்ந்தான். அப்பொழுது பரிமளம் மற்றும் குழந்தைகள், வேதவல்லி மற்றும் பாட்டி அனைவரும் குலதெய்வ கோயிலுக்கு போய்விட்டு உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். எல்லோரும் சந்தோஷமாக உள்ளே வரவும் இவன் எல்லோரையும் சற்று கலவரத்துடன் பார்த்தான். ஆனந்தி எதுவுமே நடக்காதது போல் அவனுக்கு சாப்பாடு கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள். திருமகள் தேடி வருவாள் பகுதி எழுபத்தி ஒன்று.